திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தில்லையம்பதியிலிருந்து புகழேந்தி சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் வீற்றிருக்கிறார். ஆனால் உலகமெங்கும் இருக்கின்ற பல தலங்கள் இருக்கின்றன. அந்த பல தலங்களுக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் பலவிதமான புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். தேவார தலங்கள் நிறைய இருக்கிறது. மாயவரத்துக்கு பக்கத்தாப்புல இருக்கிற திருக்கோடிக்கா பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த திருக்கோடிக்கா எங்கே இருக்குது, அங்கே யார் வழிபாடு செய்திருக்கா, என்னென்ன யாரெல்லாம் பாடியிருக்கா? அப்பர் பெருமான் பாடியிருக்கார், திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். என்ன பாடியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்கே என்ன சிறப்பு? துர்வாச முனிவர் வழிபாடு செய்திருக்கின்றார். அதாவது நம்ம இப்போ ஸ்ரீவாஞ்சியத்துக்கு போவோம். ஸ்ரீவாஞ்சியம் யமபயம் நீங்கியது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த தலமும். அப்படிப்பட்ட சிறப்பான தலம் தான் இந்த திருக்கோடிக்கா. அப்படிப்பட்ட அந்த தலத்திலே நம்மளுடைய அப்பர் பெருமான் மிக அற்புதமான ஒரு தேவாரம் சொல்லியிருக்கார். அது என்னங்கிறது அப்புறம் பார்ப்போம். இப்போ அஷ்ட பைரவர் இருக்குது. அந்த அஷ்ட பைரவரில் வடுக பைரவர் இங்கே வழிபாடு செய்திருக்கார். அப்படிப்பட்ட அந்த வடுக பைரவர் இந்த இடத்திலே பிரதிஷ்டை செய்தது யாருன்னு கேட்டிங்கன்னா துர்வாச முனிவர். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தை நாம் சென்று சேர்ந்தால் போதும், நம் வினை போகும் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த தலத்திலே நாம் இப்பொழுது நந்தி தீர்த்தம்னு இருக்கு. ஒரு நந்தி தீர்த்தம், நந்தி தன்னுடைய கொம்புனால கீறி அந்த தீர்த்தத்தை உண்டு பண்ணியிருக்கு. வலப்புறத்தில் பார்த்தீங்கன்னா சித்ராகுப்தர் இருக்கார். சித்ராகுப்தர்னா காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் இருப்பார். ஆனால் இந்த இடத்துல வலப்புறத்தில் சித்ராகுப்தர், இடப்புறத்தில் யமதர்மன் இருக்கார். அப்படிப்பட்ட சிறப்பான தலம். பாலசனீஸ்வரர் இங்கே இருக்கின்றார். முண்டகன்கிற அசுரனை அழிக்கிறதுக்காக தான் இந்த வடுக பைரவர் அவதாரம் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்காருங்கிறத நம்ம இந்த தலத்துல இருந்து நம்ம பார்க்குறோம். அப்போ 276 தலங்கள் இருக்கின்றது அப்படிங்கிற திரு கோடிக்கா அப்படிங்கிற வழிபாடு செய்கிறோம். அப்படி செய்யும்போது கோடிக்கா அப்படிங்கும்போது 5 கா இருக்குது. என்னென்ன கா? திருக்கோடிக்கா, அந்த திருக்கோடிக்கா ஒன்று, அடுத்தது திரு நெல்லிக்கா, அடுத்தது திருக்கோலக்கா. திருக்கோலக்கான்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும், திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அவதாரம் செய்தவர். பக்கத்தாப்புலேயே திருக்கோலக்கா. அந்த திருக்கோலக்கால தான் தாளம் கொடுத்தாரு. தாளத்துக்கு ஓசை இல்லை. அப்போ ஓசை கொடுத்த நாயகி அங்கே இருக்காங்க. அடுத்தது திருவானைக்கா, பஞ்சபூத தலங்களில் திருவானைக்கா, அப்படிப்பட்ட தலமும் இருக்கின்றது. அடுத்தது திருக்குரக்குக்கா, பைரவ தலமாக வழிபாடு செய்யப்படுகின்றது. அப்படிப்பட்ட 5 தலங்களில் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கறது என்னங்கிறதுனா திரு கோடிக்கா. அப்படிப்பட்ட இந்த திருக்கோடிக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடுகாடு சுடுகாடுலாம் கிடையாது. நம்ம வந்து வேற இன்னொரு ஊருக்கு தான் போகணும், அந்த ஊரில் இல்லை. அப்படின்னா என்ன, அப்போ யாருமே இறக்க மாட்டாங்களா? இறப்பாங்க. இறப்பு அவங்களுக்கு தெரியாது. அந்த கோயிலில் போய் நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தாலே நமக்கு யம பயம் இல்லை. இறப்பு உண்டு தான், ஆனால் இறப்பை இறப்பாக தெரியாது. எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம வந்து போய் சேரணும்னு சொன்னாக்கா திருக்கோடிக்காவை வந்து நம்ம வழிபாடு செய்தோம்னா போதுங்கிறது ஆன்றோர் சான்றோருடைய வாக்கு. அப்படிப்பட்ட நினைவில் கொண்டு சதா சிந்தனையே இருக்கும். சுந்தரர் சொல்வார், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். எதை எதெல்லாம் பற்றி நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்திலாம் நாம் குடிகொண்டிருக்கின்றோம், அவரும் நம்மிடம் குடிகொண்டிருப்பார். அப்படிப்பட்ட அந்த திருக்கோடிக்கா இருக்கின்றது. நந்தி தீர்த்தம் ஸ்ரீவாஞ்சியத்துக்கு இணையானதுன்னு சொன்னேன். அப்போ யமன் வந்து எங்கேயும் வரமாட்டாரானால வருவார். அப்படி வந்தாலும் பயம் இருக்காது. பயம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாக்கா என்ன செய்யறது? நம்ம பரபரக்காமல் இருக்கணும். எந்த நேரமும் பரபரத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்ம குருஞான சம்பந்தர் சொல்வார். மாயரத்தில் தருமபுரம் இருக்குது, அந்த தருமபுரத்தில் சொல்றார், பரபரக்க வேண்டாம் பலகாலும் சொன்னேன் வர வரக்கண்டு ஆராய் மனமே ஒருவருக்கும் தீங்கி நினையாதே செய் நன்றி குன்றாதே ஏங்கி இளையாதிரு. அப்போ இப்படியெல்லாம் இருந்தோம்னா நம்ம இறைவனை வழிபாடு சொல்லலாம். அப்போ என்ன செய்துக்கிட்டு இருக்கோம்? கற்க இடர்பட்டு மிக கற்ற எல்லாம் கற்றவர்பால் தர்க்கமிட்டு நாய் போல சல்லனவோ. என்ன சொல்றாரு பாருங்க, நாய் போல அடிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறார். நாய் போல சல்லனவோ நற்கருணை வெள்ளம் அடங்கும் விரிசடையார்க்கு ஆளாகி உள்ளம் அடங்க அல்லவோ. இந்த உள்ளம் அடங்கணும். இந்த உள்ளம் அடங்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டால் இதான், பரபரக்க வேண்டாம். நம்ம எந்த நேரமும் பாருங்க பரபர பரபரன்னு செல்ஃபோன் எடுத்துகிட்டு பேசிக்கிட்டே இருக்கோம். வாட்ஸ்அப் எடுத்தோம்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போகுது. அப்போ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காமல் பரபரக்காமல் இருந்தோம்னா போதும். ஒருவருக்கும் தீங்கு செய் நன்றி குன்றாதே ஏங்கி இளையா, எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு ஏங்காமல் இருக்கணும். அப்படிப்பட்ட நிலை வந்தால் போதும். அப்படிப்பட்ட நிலை வேணும்னு சொன்னால் இது போன்ற தலங்களுக்கு நாம் சென்று சேர வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான திருத்தலம்தான் திருக்கோடிக்கா.
நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இது திருக்கோடிக்காவல். தஞ்சை மாவட்டத்திலே திருவிடைமருதூர் வட்டத்திலே திருக்கோடிக்காவல் என்ற சிறப்பு தலமானது இருக்கிறது. இங்கே இந்த ஸ்தலத்தில் மூர்த்தி பேர் திருக்கோடீஸ்வர சுவாமின்னு பேர். 3 கோடி மந்திர தேவதைகள் 3 கோடி ரிஷிகள்லாம் வழிபட்டதுனால தான் சிவபெருமானுக்கு வந்து திருக்கோடீஸ்வரர் திருக்கோடிக்காவல் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணமானது. பஞ்சகா ஸ்தலத்தில் இது ஒன்று. இது திருக்கோடிக்கா, இன்னும் திருக்குறுக்குக்கா, திருநெல்லிக்கா, திருக்கோலக்கா, திருவானைக்கான்னு 5 காவல். 5 காவலில் பார்த்தீங்கன்னா திருக்கோடிக்கா. இது பாடல்பட்ட ஸ்தலத்திலே வடகரை ஸ்தலத்திலே 37வது திருத்தலம் திருக்கோடிக்கா. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல்பட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே வந்து 3 கோடி மந்திர தேவதைகளுக்கெல்லாம் மந்திர சாயுஜ்யம் பெற்றதாம். மந்திர தேவதைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு சாயுஜ்ய முத்தி வேண்டி பல தலங்களுக்கு போகிறாங்க. இந்த ஸ்தலத்தில் தான் துர்வாசர் வந்து ஆக்கிய பண்ணுறார். இந்த மாதிரி காவேரிக்கு வடகரம் இருக்குது, வேத்திரவனம்னு இருக்குது, அங்கே போய் தபஸ் பண்ணுங்க, அங்களுக்கு தான் உங்களுக்கு சாயுஜ்ய முத்தி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து தபஸ் பண்ணுறாங்க. அந்த 3 கோடி மந்திர தேவதைகளுக்கெல்லாம் மந்திர சாயுஜ்யம் பெறுறது. அதனால தான் சிவபெருமானுக்கு வந்து திருக்கோடீஸ்வரர் திருக்கோடிக்காவல்னு பேர் வந்ததுக்கு காரணம். யமதர்மராஜன் சித்திரகுப்தனுக்கு சாப நிவர்த்தியான ஸ்தலம் இது. அப்படிங்கிறதால இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போகிறதுனால யமதண்டனே யமபயம்லாம் கிடையாது. உடல் ரோக நிவர்த்தி, ஆயுள் அபிவிருத்திக்கு விசேஷமான ஸ்தலம் இது. இந்த கன்னிமூல கணபதினு இருக்கும். அந்த கணபதி பார்த்திங்கன்னா மற்ற விக்கிரகம் மாதிரி கல் விக்கிரகமாக இருக்காது. அந்த விநாயகர் வந்து மண்ணாலான விநாயகர். இந்த மந்திர தேவதைகள்லாம் மந்திர சாயுஜ்யம் பண்ணுறதுக்காக தபஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள சூழ்ந்து ஒரே பிரளயம் ஏற்பட்டு போகுது. அவங்கெல்லாம் வந்து உடனே அகஸ்தியரை பிரார்த்தனை பண்ணுறாங்க. அகஸ்தியரை மண்ணால் விநாயகரை பிடிச்சி வச்சு இவரை பிரார்த்தனை பண்ணுங்க, அவங்கள கரையேற்றி வைப்பார் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணுறாங்க, அந்த வெள்ளம் குறையிறது. அதனால தான் அந்த விநாயகருக்கு கரையேற்று விநாயகர் அப்படின்னு பேர் வந்தது காரணம். அந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா பிருத்திவி மூர்த்தி, மண்ணாலான மூர்த்தி. சதுர்த்தி அன்று தைல காப்பு மட்டுமே அந்த விநாயகருக்கு சாத்தப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் வந்து பைரவர் விசேஷமானவர். மொத்தம் 64 பைரவர். அதில் ஆபதோத்தாரணர் வடுக பைரவர்னு ஒருத்தர். அந்த பைரவ மூர்த்தி அந்த ஸ்தலத்தில் வந்து துர்வாசர் ஆராதனை பண்ணுறதாக புராணம். காரிய சித்தி தொழில் நன்மைக்கெல்லாம் அந்த வடுக பைரவரை பிரார்த்தனை பண்ணால் எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். அம்பாள் வந்து திரிபுரசுந்தரின்னு பேர். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதி அந்த பாஷ்யமானது இந்த ஸ்தலத்தில் அரங்கேற்றப்பட்டதுன்னு புராணம். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதினவர் வந்து பாஸ்கரராயர். அவர் தான் அந்த ஸ்தலத்தில் வந்து பாஷ்யம் எழுதி இங்கே ஸ்தலத்தில் வந்து புராணத்தை வந்து அதை வந்து அரங்கேற்றி வைத்தார். அம்பாள் வந்து இங்கே பெருமாளாக காட்சி கொடுத்தாங்க. ரிஷிகளுக்கெல்லாம் அம்பாள் வெங்கடாஜலபதி பெருமாளாக காட்சி கொடுத்தாங்க. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த திருஞான சம்பந்தர் பாடல் பதிகம் விசேஷமான பதிகம். இந்த ஊரில் இன்று நன்று நாளை நன்று என்று நின்று இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின் தயங்கு சோதியால் வெண்மதி விரிபுணல் கொன்றை துன்று சென்றியான் கோடிக்காவு சேர்மனேன் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நல்லது நாளைக்கு நல்லதுன்னு பார்க்காதீங்க, கோடிக்காவு சேர்மனேன் அப்படிங்கிறாங்க. அல்லன் மிக்க வாழ்க்கையேங்கிறார். இந்த அல்லனான வாழ்க்கையை விட்டுட்டு கோடிக்காவு சேர்மனேன் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறதுனால பிறவி பயனுக்கு முக்கியமான தலம் இது. எடுத்த பிறவி பயனடையணும்னு சொன்னால் கோடிக்காக்கு வந்துட்டு போனால் பூர்த்தியாகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மயானமே கிடையாது. இடுகாடு சுடுகாடு இல்லாத ஊர் திருக்கோடிக்காவல் இது.
அப்பேற்பட்டான விசேஷமான ஸ்தலம் இது. மந்திர ஜபங்களுக்கு விசேஷமானது. இந்த ஸ்தலத்தில் வந்து 10 ஆவட்டு ஜபம் பண்ணால் 100 ஆவட்டு ஜபமானது. ரிஷிகள்லாம் வழிபட்ட ஸ்தலம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை விசேஷமானது. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை வந்து ரிஷிகளுக்கெல்லாம் சாப நிவர்த்தியானது. அப்படிங்கிறதுனால கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில காவேரியில் நீராடி திருக்கோடீஸ்வரர் வழிபடுறவங்களுக்கு எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகி எல்லா நலன்களும் வரும். மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் வாசல்லையே செங்கோத்பவ தீர்த்தம்னு வேறு குளம் இருக்குது. நந்தியில் கொம்பால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம். அந்த தீர்த்தத்தில் நீராடி தான் மாசி மாதம் அமாவாசை அன்றைக்கி அந்த 3 கோடி மந்திர தேவதைகளுக்கெல்லாம் மந்திர சாகித்யம் பெற்றது. பித்ருதோஷங்கள்லாம் நிவர்த்தியானது. அப்படிங்கிறதால அந்த நீராடி குளத்தில் நீராடி சிவபெருமானை வழிபடுறதுனால பல விதமான நன்மைகள் உண்டாகுதுன்னு புராணங்கள் சொல்கிறது. செம்பியம்மா தேவி தான் இந்த கோவிலை திருப்பணி பண்ணிருக்காங்க. முதல்ல பல கோவில் பண்ணாங்க. அதை முதல்ல ஆரம்பிச்சது திருக்கோடிக்காவலில் ஆரம்பித்து தான் கருங்கல் திருப்பணியாக செம்பியம்மா தேவி பண்ணியிருக்காங்க. பல சோழர்கள் வந்து விட்டு விட்டால் நிறையா திருப்பணிகள்லாம் பண்ணிருக்காங்க. பேர்பட்டான திருத்தலம் இது. திருத்தலத்தில் வந்து 4 கால பூஜையோட சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. போல திருக்கோயில் அருணத்துறைக்கு உட்பட்டு 4 கால பூஜைகள், பாக்கி திருவிழாக்கள் அனைத்தும் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி தான் விசேஷமான திருவிழா. அந்த ஊரில் 10 நாள் கொடியேற்றி 10 நாள் திருவிழா. அன்றைக்கி தான் சித்திரகுப்தருக்கும் யமதர்மராஜருக்கும் சாப நிவர்த்தியான ஸ்தலம். பேர்பட்டான திருத்தலத்தில் எல்லா மக்களும் தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல ஸ்ரீ கோடீஸ்வர பெருமானுடைய பெற்று வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்பது புகழேந்தியினுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.